ஹே கைஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம பயங்கர வித்தியாசமான ஒரு படத்தை தாங்க பார்க்க போறோம். 15 வருஷமா குழந்தையே இல்லாத வாழ்ற ஒரு தம்பதி அந்த குழந்தை பிறக்காததுக்கான காரணத்தை தேடி ஒருத்தர் மேல ஒருத்தர் பழி போட்டுக்கிட்டு உன்னாலதான் குழந்தை பிறக்கல அப்படின்ற மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுல ஒரு கட்டத்துல அந்த கணவர் ரெண்டாவதா இன்னொரு கல்யாணம் பண்ணலாம் அப்படின்ற ஒரு முடிவெடுக்க, அப்படி தன்னோட 50 வயசுல அவரு ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு குழந்தைக்கு அப்பாவாவும் மாறுறாரு. இதுல தாங்க ட்விஸ்டே இருக்கு. அவர் எப்போ அப்பாவானாரோ அப்பயே அவருக்கு நெஞ்சு வலி வந்து உயிருக்கு போராடின நிலைமையில ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணப்படுறாரு. இப்ப அவரை காப்பாத்தணும்னா அவங்களோட முதல் மனைவியால மட்டும்தான் முடியும். அது எப்படி அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு குழப்பம் இருக்கலாம்ல, அதுதாங்க இந்த படத்துடைய கதை. படம் முழுக்க ரெண்டாவது மனைவி அந்த முதல் மனைவி கிட்ட உதவி கேட்டு நிறைய விஷயங்கள் படாத பாடுகள் படுவாங்க. முக்கியமா இந்த ரெண்டாவது மனைவி குழந்தை பெத்ததுலயும் ஒரு சீக்ரெட் இருக்குங்க. அதை ஒரு பெரிய ட்விஸ்டோட கிளைமேக்ஸ்ல சொல்லுவாங்க. இப்படி நிறைய ட்விஸ்டுகள் இருக்கிற இந்த கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி சின்ன லைக் போட்டீங்கன்னா அது எனக்கு கொஞ்சம் என்கரேஜிங்கா இருக்கும். பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. இந்த படத்துடைய பேரு ஹர்தன் கினி. இது ஒரு பெங்காலி படங்க. இந்த சூப்பர் மார்க்கெட்ல ஒரு லேடி இருக்காங்கல்ல, இவங்க தாங்க நம்ம ஹீரோயின். இவங்களுடைய பேரு சுப்ரதா. இவங்களுக்கு ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி தான் டைவர்ஸ் ஆயிருக்கும். அப்படி ரொம்ப நாள் கழிச்சு ஒரு சூப்பர் மார்க்கெட்ல அவங்க தன்னோட கணவரையும் அவங்க கணவர் ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிக்கிட்ட ஒரு பொண்ணையும் பாக்குறாங்க. அப்ப அந்த இடத்துல அவங்க கணவர் சுமன் மயக்க போட்டு கீழே விழுந்து இருக்காருங்க. பக்கத்துல அந்த ரெண்டாவது மனைவி இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களும் சுமன் உனக்கு என்னாச்சு, ஹாஸ்பிட்டலுக்கு போனோம், ஆம்புலன்ஸை கூப்பிடுங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து நம்ம ஹீரோ சுமனை அவங்க ரெண்டாவது மனைவி, அவங்களுடைய பேரு மேக்னா முஸ்டபி, அதை எல்லாத்தையும் இந்த முதல் மனைவியான நம்ம ஹீரோயின் சுப்ரதாவும் பாக்குறாங்க. நம்மளுடைய எக்ஸ் ஹஸ்பண்டுக்கு என்னாச்சு அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி துடிச்சு போறாங்க. இந்த இடத்துல இருந்து தாங்க கதையும் ஆரம்பிக்குது. இந்த கதையை நல்லா கவனமா கேளுங்க. ஏன்னா அப்பப்போ ஃபியூச்சருக்கும் பிளாஷ்பேக்குக்கும் போயிட்டு போயிட்டு வந்துகிட்டு இருக்கோம். கிளைமேக்ஸ் வரைக்கும் பார்த்தாதான் உங்களுக்கு இப்படிலாம் ஒரு விஷயம் இருக்கா, எவ்வளவு பெரிய ட்விஸ்ட் இருக்கான்ற மாதிரி உங்களுக்கு புரிய வரும். நடுவுல கொஞ்சம் ஸ்கிப் பண்ணீங்கன்னா கூட புரிய வராது. அதை கவனமா வச்சுக்கிட்டு பாருங்க. இப்ப நம்ம ஹீரோயின் சுப்ரதா இருக்காங்கல்ல, அவர் எக்ஸ் ஹஸ்பண்டுக்கு ஒரு தம்பி இருப்பாருங்க. அவரோட பேரு சோட்டு. அந்த சோட்டுக்கும் கால் பண்ணி, ஹே சோட்டு, உன்னோட அண்ணனுக்கு என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்க, ஏன் என்னாச்சு? இல்ல உன் அண்ணனோட ஃப்ரெண்ட்ஸும் உன் அண்ணனுக்கு உடம்பு சரியில்லைன்ற மாதிரி சொல்லி கேள்விப்பட்டேன், அதான் என்னாச்சுன்னு உன்கிட்ட கேட்கறதுக்கு கால் பண்ணன்ற மாதிரி சொல்ல, சோட்டுக்கும் தன்னோட அண்ணனான நம்ம ஹீரோ சுமன் சூப்பர் மார்க்கெட்ல மயங்கி விழுந்த விஷயம் எல்லாம் தெரியாதுங்க. அப்படியா, உடனடியா நான் அண்ணனை போய் பாக்குறேன்னு சொல்லிட்டு போனை வைக்கிறாரு. சுமனையும் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்து அந்த ரெண்டாவது மனைவி மேக்னா சேர்க்கிறாங்க. டாக்டருமே மேக்னா கிட்ட வந்து, உங்க ஹஸ்பண்டோடைய கண்டிஷன் கொஞ்சம் கிரிட்டிக்கலா தான் இருக்கு, அவருக்கு நெஞ்சிலா வலியில, அவருடைய மூளையில கொஞ்சம் கோளாறு, நீங்க சில டாக்குமெண்ட்ஸ்ல கையெழுத்து போட வேண்டி இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி பயம்புறுத்த, இதுல நம்ம மேக்னா ஒரு மாதிரி ஆகுறாங்க. ஏன்னா கடந்த ஒரு 4 மாசத்துக்கு முன்னாடி தாங்க இந்த மேக்னாக்கு இந்த சுமனோட ரெண்டாவது கல்யாணம் ஆயிருக்கும். அதுக்குள்ள இவருக்கு இப்படி ஒரு நிலைமையான்ற மாதிரி அவங்களுக்கும் ஒன்னும் புரியல.
இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயின் சுப்ரதா இருக்காங்களே, அதாங்க முதல் மனைவி. அவங்க ஒரு விஷயத்த யோசிச்சு பாக்குறாங்க. 3 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கணவரான சுமனோட ஒன்னா இருந்ததையும் ஒரு கடத்துல அந்த கணவர் சுமன் டைவர்ஸ் பண்ணலான்ற மாதிரி நம்ம சுப்ரதா கிட்ட கேட்கும் போதோ இவங்க டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணிட்டு வந்து அதே நாள்லயே அவங்களோட லக்கேஜ் எல்லாம் பேக்கப் பண்ணிக்கிட்டு அந்த வீட்டுல இருந்து வெளியேறி இருப்பாங்க. டைவர்ஸ் அப்ளை தானே பண்ணிருக்கோம், கிடைச்சதுக்கு அப்புறம் இங்க இருந்து வெளியே போலாம்ன்ற மாதிரி அவங்க கணவர் சுமன் கேட்கும் போதும் இதுக்கு மேல இந்த வீட்டுல என்னால வாழ முடியாது, ஏன்னா நீங்க சொல்ற வார்த்தைகள் அது மாதிரி அப்படின்னு சொல்ல, ஆக்சுவலி நம்ம சுமனுக்கும் சுப்ரதாக்கும் 15 வருஷமா கல்யாணம் ஆகியும் குழந்தை இருக்காதுங்க. அதுல உனக்கு தான் பிரச்சனை உனக்கு தான் பிரச்சனைன்னு சொல்லி நம்ம ஹீரோ சுமனும் அவங்க மனைவி சுப்ரதாவை ரொம்ப கஷ்டப்படுத்திருப்பாங்க. ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு நிறைய டெஸ்ட் எல்லாம் எடுத்து கூட நம்ம சுப்ரதாவால தான் குழந்தை பெத்துக்க முடியாதுன்னு சொல்லியே கார்னர் பண்ணி அவங்க கணவர் இந்த சண்டையினாலேயே டைவர்ஸ் பண்ணிருப்பாருங்க. அதனாலதான் இப்ப நம்ம சுப்ரதா அந்த வீட்டுல இருந்து வெளியே போறாங்க. என்னதான் கணவர் கிட்ட எவ்வளவு பெரிய சண்டை இருந்தாலும் சுப்ரதாவோட மாமனார் மாமியாரு ரொம்ப தங்கமானவங்க. இந்த 15 வருஷமா தன்னுடைய அம்மா அப்பா மாதிரி தான் இந்த சுப்ரதா அவங்க மாமனார் மாமியார பார்த்திருப்பாங்க. இப்ப நம்ம ஹீரோயின் சுப்ரதா அந்த வீட்டுல இருந்து வெளியேறப்போ அவங்க மாமியாரும் எல்லாமே கடந்துதான் போகும், நீ எதை நினைச்சும் கலங்கி போவாத, என் பையன் உன்னை கைவிடலாம், ஆனா நாங்க என்னைக்குமே உன் கூட தான் இருப்போன்ற மாதிரி சொல்லுவாங்க. சோ அப்படி ஒரு தாய்மை உள்ளம் அவங்க மாமியாருக்குள்ள நம்ம சுப்ரதா அப்ப பார்த்திருப்பாங்க. இப்ப நிகழ்காலத்துக்கு கதை வருதுங்க. ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற அந்த ரெண்டாவது மனைவியான நம்ம மேக்னா கிட்டையும் அங்க இருக்கிற ஒரு டாக்டர் வந்து உன்னோட ஹஸ்பண்டை காப்பாத்தணும்னா ஒரு பெரிய ஆபரேஷன் பண்ண வேண்டி இருக்கு, அதுக்கு ஒரு 50 லட்சம் வரைக்கும் செலவாகும், நீங்க எதனா இன்சூரன்ஸ் பண்ணிருக்கீங்களா, உங்ககிட்ட காசு இருக்கான்ற மாதிரிக்கும் கேட்க இவங்களுக்கும் ஒன்னும் புரியல. அவ்வளவு காசுக்கு நம்ம எங்க போவோம் அப்படின்னு யோசிக்க, உங்க ஹஸ்பண்டுக்கு பேங்க் அக்கௌண்ட் எதனா சேவிங்ஸ்னு இருக்கும்ல, அவருக்கு இப்ப 50 வயசு ஆகுது, அதெல்லாம் இல்லாமையா இருக்கும், அதை வச்சு கூட அவரை காப்பாற்ற முடியும்ன்ற மாதிரி சொல்ல, அப்பதான் அவங்க ஹஸ்பண்டுடைய ஏடிஎம் கார்டுல இருந்து அவர் எஃப்டி, அவர் இன்சூரன்ஸ் அது எல்லாமே எங்க இருக்குன்ற மாதிரி அவங்களோட ரெண்டாவது மனைவி இந்த மேக்னாவும் தேடி போறாங்க. சரிப்பா அவங்க கணவரோட வீட்டுல போய் இந்த விஷயத்த சொல்லலாமே, அவங்க கணவருக்கு தான் தம்பி இருக்காரு, அப்புறம் ஒரு அண்ணன் கூட இருக்காருங்க, அப்புறம் அப்பா அம்மா கூட இருக்காங்க, அவங்களாம் உதவி பண்ணலாமே அப்படின்ற மாதிரி நீங்க யோசிக்கலாம். ஆனா அங்கதான் இன்னொரு பிளாஷ்பேக்கா காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோ அவங்க முதல் மனைவியை டைவர்ஸ் பண்ணி வீட்டுல இருந்து அனுப்புனதுக்கு அப்புறம் தான் ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிக்க போற இந்த மேக்னாவை பத்தி சில மாசங்களுக்கு முன்னாடி சொல்லியிருப்பாரு. முழு பேர் என்ன? மேக்னா முஸ்டபி. ஒரு முஸ்லீம் பொண்ணு நம்ம குடும்பத்துக்கு வரதா, அதுவும் இந்த வயசுல உனக்கு கல்யாணமா, நம்ம குடும்ப மானத்தையே வாங்குறேன்னு சொல்லி நம்ம ஹீரோவோட வீட்டுல நம்ம ஹீரோவை கடுமையா திட்டிருப்பாங்க. முக்கியமா ஹீரோவோட அம்மா ஒரு தங்கமான மருமகளை குழந்தை பெத்துக்க முடியலன்னு சொல்லி வீட்டுல இருந்து விரட்டி விட்டுட்டு இப்ப வேற ஒரு பொண்ணு கேக்குதான்னு சொல்லி அவங்க இன்னமும் பயங்கரமா திட்டுவாங்க. அதனால நம்ம ஹீரோ அந்த வீட்டுல இருந்து வெளியேறி தனியா வந்துதான் இந்த மேக்னாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு தனி வீட்டுல வாழ்வாருங்க. அதனால இந்த மேக்னாக்கு நம்ம ஹீரோவோட வீட்டுல இருக்க யாரையுமே தெரியாது. ஹீரோவோட ரெண்டாவது கல்யாணத்துக்கு யாருமே வந்திருக்க மாட்டாங்க. இப்ப நிகழ்காலத்துக்கு கதை வர நம்ம ஹீரோவுடைய தம்பி இருக்காரு பாத்தீங்களா, அவரு இப்போ ஹீரோவோட முதல் மனைவியான நம்ம ஹீரோயினை வந்து பாக்குறாரு. நீங்க நினைக்கிற மாதிரி அண்ணனுக்கு நெஞ்சு வலிலாம் ஒன்னும் வரல, அண்ணனோட மூளையில கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கு, அண்ணனே இப்போ சீரியஸா தான் இருக்கான், அந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற ஒரு தெரிஞ்ச டாக்டர் என்கிட்ட சொன்னாரு, நான் இன்னும் ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்க்கல அப்படின்ற ஒரு பயங்கரமான விஷயத்தையும் இப்போ அந்த முதல் மனைவி கிட்டையும் சொல்ல, இப்போ அவங்களுக்குமே அவங்க எக்ஸசைஸ் பண்ண நினைச்சு மனசெல்லாம் உருகுதுங்க. அதே வேளையில அந்த சோட்டு இருக்கார்ல அவங்க கணவருடைய தம்பி, அவர்கிட்டயும் இப்போதைக்கு இந்த விஷயத்த ஹீரோவுடைய அப்பா அம்மா கிட்ட சொல்லிடாத, ஏன்னா வயசானவங்க அதை தாங்க மாட்டாங்க, அவங்க கிட்ட சாதாரண செக்கப்புக்காக தான் ஹாஸ்பிட்டல் சேர்ந்திருக்காருன்ற மாதிரி சொல்லு அப்படின்னு சொல்ல தன்னோட அப்பா அம்மா கிட்டையும் இந்த சோட்டு அதே மாதிரி சொல்றாரு. இப்போ அதே கட்டத்துல ஹாஸ்பிட்டலுக்கும் வராரு. அப்பதான் தன்னுடைய ரெண்டாவது அண்ணியான அந்த மேக்னாவையும் பாக்குறாரு. மேக்னாக்கு சோட்டுவை அடையாளம் தெரியலைங்க. ஏன்னா அவங்க தான் அவங்க கணவர் குடும்பத்துல இருக்க யாரையுமே பார்த்திருக்க மாட்டாங்களே. ஆனா சோட்டுக்கு மேக்னாவை தெரியும். ஏன்னா தன்னோட அண்ணன் இந்த மேக்னாவை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறப்போ தன்னோட தம்பி கிட்ட தான் முதல்ல வந்து சொல்லியிருப்பாருங்க. என்னதான் குடும்பமே எதிர்த்திருந்தாலும் நம்ம சோட்டு மட்டும் அவரோட கல்யாணத்துக்கு ஆதரிச்சிருப்பாரு. இப்போ ஒரு கட்டத்துல சுமனுடைய தம்பின்ற மாதிரி அந்த ரெண்டாவது மனைவி மேக்னா கிட்டையும் தன்னை அறிமுகப்படுத்திக்கிட்டு இப்ப அண்ணன் கண்முழிக்க எவ்வளவு நாள் ஆகுமான்ற மாதிரி கேட்க, ஏதோ ஒரு ஆபரேஷன் பண்ணுமா, அந்த ஆபரேஷன் பண்ணி 72 மணி நேரத்துக்கு அப்புறம் தான் சொல்ல முடியுமா, ஆனா அந்த ஆபரேஷன் பண்ணுனா 50 லட்ச ரூபாய் பணம் கேக்குறாங்க, எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்னு சொல்ல இப்ப உள்ள இருக்கிற தன்னோட அண்ணன் கண்டிஷனை வந்து இந்த சோட்டு பாக்குறாரு. அதுல அவருக்கு ஒரு மாதிரி ஆகுதுங்க. தன்னோட அண்ணனை இப்படியா பாக்கணுன்ற மாதிரி கதறி அழுகுறாரு. இங்க இன்னொரு பக்கம் அந்த முதல் மனைவி சுப்ரதாவும் ஒரு டீச்சரா இருப்பாங்க. அப்படி ஒரு ஸ்கூலுக்கும் போயிருக்க அங்க ஒரு பிடி மிஸ் இருப்பாங்க, இந்த சுப்ரதாவுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு. அப்படி நம்ம சுப்ரதா சோகமா இருக்கிறத பார்த்துட்டு, உன்னோட கணவருக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி தயவு செஞ்சு ஃபீல் பண்ணாத, நீ அவர் கூட வாழும் போதுதான் குழந்தை பெத்துக்கலன்னு சொல்லி உன்னை அவ்வளவு கஷ்டப்படுத்துனாங்க, இப்ப டைவர்ஸ் பண்ணிட்டு வந்துட்ட, திரும்பி உன்னுடைய தரத்தை நீ குறைச்சிக்காத, தட்டி விட்டுட்டு கூலா இருன்ற மாதிரியோ சொல்ல, ஆனா சுப்ரதா அந்த 15 வருஷம் வாழ்க்கைய மறக்க முடியாம இன்னமும் கணவர் மேல இருக்கிற காதலோட அவரை எப்படின்னா காப்பாத்திடணுன்ற ஒரு எண்ணத்தோட இருக்காங்க. அப்பதான் சுப்ரதாவும் ஒரு விஷயத்த யோசிச்சு பாக்குறாங்க. அவங்க கணவருக்கு ஒரு அண்ணன் இருப்பாருங்க. அந்த அண்ணனுக்கு ஒரு மனைவி ஒரு பையன் இருப்பாங்க. அந்த மூத்த மருமக எப்பவுமே நம்ம சுப்ரதாவை குழந்தை பெத்துக்கிறதுக்கு உன்னால முடியல முடியலன்னு சொல்லி ஒரு மாதிரி குத்தி காமிச்சு பேசுவாங்க. நம்ம சுப்ரதாக்கு பயங்கர கோவம் வருங்க. அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்த மெடிக்கல் ரிப்போர்ட் எல்லாம் அங்க காமிச்சு சண்டை போடணும்னு தோணும். அந்த மெடிக்கல் ரிப்போர்ட்ல ஒரு சீக்ரெட் இருக்குங்க. அதுவும் என்னன்னு கிளைமேக்ஸ்ல சொல்றேன், தொடர்ந்து கேளுங்க. நிகழ்காலத்துல நம்ம மேக்னா கிட்டையும் இந்த சோட்டு இருக்கார்ல ஹீரோவோட தம்பி, அவரு வந்து 50 லட்ச ரூபாய் காசை எப்படின்னா புரட்டி அண்ணனுக்கு ஆபரேஷன் நடத்திடலாம், அண்ணன் கிட்டயே நிறைய சேவிங்ஸ்ல காசு இருக்கும். ஆக்சுவலி அண்ணன் ஒரு FD போட்டிருந்தான், இன்சூரன்ஸ் வச்சிருந்தான், அது எல்லாமே அவங்க முதல் மனைவியோட ஒன்னா இருக்கும் போது வச்சிருந்தான். அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் எங்க இருக்குன்னு சொல்லி சுப்ரதா அன்னைக்கு தான் தெரியும். உங்களால அது முடியுமான்னு தெரியல, ஆனா நீங்க மனசு வச்சா நீங்க சுப்ரதா அன்னிக்கிட்ட வந்து பேசினா அவங்க அது எங்க இருக்குன்னு சொல்லுவாங்க, அது மூலியமா நம்ம அண்ணனை காப்பாத்த முடியும்ன்ற மாதிரியும் சொல்ல, அப்பதான் இன்னொரு பிளாஷ்பேக்கும் ஓப்பன் ஆகுதுங்க. ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி தான் நம்ம ஹீரோ இப்ப ரெண்டாவது மனைவியா இருக்கிற இந்த மேக்னாவை பார்த்திருப்பாரு. அவங்க ஒரு சிங்கரா இருப்பாங்க. அப்படி அவங்க சிங்கிங் டேலண்ட்ல மயங்கி அவரோட காதலையும் வெளிப்படுத்திருப்பாரு. நம்ம மேக்னாக்குமே அங்க ஒரு பயங்கரமான பிளாஷ்பேக் இருக்குங்க. ஆக்சுவலி இந்த மேக்னா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களும் ஆல்ரெடி ஒரு கல்யாணம் பண்ணிருக்காங்க. ஒரு சிங்கரை தான் கல்யாணம் பண்ணிருப்பாங்க. ஆனா ஒரு ரோட் ஆக்சிடென்ட்ல ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான் அவங்க அவங்களோட கணவரை இழந்திருப்பாங்க. சோ இந்த விஷயத்தையும் அப்ப நம்ம ஹீரோ கிட்ட அவங்க சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் சொல்லி வச்ச மாதிரி வெறும் ஒரே மாசத்துல, அதாவது எப்படி நம்ம மேக்னாவோட கணவர் இழந்து 2 மாசத்துலயும் நம்ம ஹீரோ மேக்னாவை மீட் பண்ணி ஒரு மாசத்துலயும் நம்ம மேக்னாவும் ஹீரோவும் ரெண்டாவது கல்யாணமும் பண்ணிப்பாங்க. எப்படி ஒரே மாசத்துல இவங்களால லவ் பண்ண முடிஞ்சது? அது எப்படி கல்யாணம் வரைக்கும் வந்தது? இவங்களுடைய வேகத்துக்கு ஒரு காரணமும் இருக்கு, ஒரு ட்விஸ்டும் இருக்கு. அந்த ட்விஸ்டையும் கிளைமேக்ஸ்ல ரிவீல் பண்ற, தொடர்ந்து கேளுங்க. இப்ப நிகழ்காலத்துல நம்ம மேக்னாவும் அந்த சோட்டுவும் இந்த முதல் மனைவியான சுப்ரதாவோட வீட்டுக்கும் வராங்க. அப்படி மேக்னாவை பாக்குற சுப்ரதாவுக்கும் ஒரு மாதிரி இருக்கு. கொஞ்சம் சிடுசிடுன்னு தாங்க நம்ம மேக்னா கிட்ட அவங்க பேசுறாங்க. அப்பதான் மேக்னாவும் உங்க லைஃப் இப்படி ஆனதுக்கு நான் காரணம் இல்ல, என்ன உங்க கணவருக்கு வெறும் 6 மாசமா தான் தெரியும், ஆனா நீங்க உங்க கணவரை 3 வருஷத்துக்கு முன்னாடியே பிரிஞ்சிட்டீங்க, அதனால என்கிட்ட கோவமா பேசாதீங்க, உங்களுக்கு ஒரு காலத்துல பிடிச்ச பர்சனோ இப்ப என்னோட கணவரா இருக்கவரு உயிருக்கு போராடிட்டு இருக்காரு, காப்பாத்துறது உங்க கையில தான் இருக்கு, அவர் பேர்ல இருக்கிற இன்சூரன்ஸ் கிளைம் ஆக மாட்டேங்குது, ஏன்னா நீங்க 2 பேரும் சேர்ந்துதான் அதை போட்டிருக்கதா சொல்லப்படுது. அதே மாதிரி அவருடைய FDல இருந்து அவருடைய பேங்க் ATM பின் வரைக்கும் எனக்கு எதுவுமே தெரியாது, நீங்க மனசு வச்சா மட்டும்தான் அந்த 50 லட்ச ரூபாய் பணத்தை என்னால ரெடி பண்ண முடியும், அவரோட உயிரையும் காப்பாற்ற முடியும்னு சொல்ல, இதை கேட்கிற அந்த முதல் மனைவியோட மனசும் ஒரு மாதிரி கலங்குதுங்க. எனக்கு இந்த FD details தான் தெரியாது, அதே மாதிரி அவர் பேங்க்ல இருக்கிற பணத்துடைய டீடைல்ஸும் பெருசா தெரியாது, ஆனா இன்சூரன்ஸோட நம்பர் மட்டும் தெரியும் அப்படின்னு சொல்லி ஒரு போன் நம்பரை சொல்லி இந்த நம்பருக்கு கால் பண்ணி நான் சொல்ற ஐடியா சொல்லுங்க, உங்களால இன்சூரன்ஸ் கிளைம் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு ஐடியும் கொடுக்குறாங்க. இப்ப அந்த இன்சூரன்ஸ் ஆபீஸ்ல இருந்தும் வெறும் 2 லட்சத்துக்கு தான் அவர் இன்சூரன்ஸ் அமௌண்ட் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல மீதி இவங்களுக்கு 48 லட்சம் தேவைப்படுதுங்க. இப்ப இந்த ரெண்டாவது மனைவி மேக்னாக்கும் என்ன பண்றதுன்னு ஒன்னும் புரியல. இப்ப இந்த விஷயத்தை திரும்பி அந்த முதல் மனைவியான சுப்ரதா கிட்டையும் சொல்ல சுப்ரதாவும் கொஞ்சம் துடிச்சு போய் அவங்க பீரோல இருக்கிற சில டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் செக் பண்ணி பாக்குறாங்க. அப்பதான் அவங்களுக்கு ஒரு கிரீன் கலர் கவர் ஞாபகம் வருதுங்க. ஆக்சுவலி என்னோட கணவருடைய FD documents, அவரோட பேங்க் ரிலேட்டடான அவரோட சேவிங்ஸ் எல்லாமே அந்த கிரீன் கலர் கவர்ல தான் அவர் போட்டு வச்சிருப்பாரு. அந்த கவர் ஆக்சுவலி என்னோட மாமியார் வீட்டுல தான் இருக்கு, அவங்களுடைய பீரோ லாக்கர்ல தான் அவங்க வச்சிருக்காங்க, அங்க போனாதான் நம்மளால அங்க எடுக்க முடியும். ஆனா எப்போ அவர் அங்க சண்டை போட்டுட்டு வந்தாரோ அதுல இருந்து ஹீரோவோட அம்மா கொஞ்சம் கோவமா இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்பதான் ஹீரோவுடைய ATM நம்பராச்சும் உங்களுக்கு தெரியுமான்ற மாதிரி கேக்குறாங்க. அப்படி அந்த முதல் மனைவியும் 7370ன்ற ஒரு நம்பரை சொல்ல அதை இந்த ரெண்டாவது மனைவியான மேக்னாவும் போட்டு பார்க்க அப்படி அந்த பின் கரெக்டா இருக்குங்க. அது அவருடைய ரெண்டாவது ATM card தான். சோ அதுல இருக்கிற 1 லட்சம் அமௌண்ட்டையும் எடுத்துக்கிட்டு எப்படி இந்த நம்பரை கரெக்டா சொன்னீங்கன்ற மாதிரி கேட்கும் போதோ என்னோட பிறந்த வருஷம் 73, அவருக்கு 70, சோ அதனால கரெக்டா சொன்னேன்னு இவங்க சொல்ல, இப்போ சோட்டு கிட்டையும் உன்னோட அண்ணிய உங்க அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு போ, அப்படி உங்க அண்ணனோட அறைக்கு கூட்டிட்டு போ, அங்க இருக்கிற பீரோல செக் பண்ண சொல்லு, அங்க அந்த கவருக்குள்ளதான் எல்லா டாக்குமெண்ட்ஸும் இருக்குன்ற மாதிரி சொல்ல, ஆனா அங்கேயும் அந்த ரெண்டாவது மனைவி மேக்னா கொஞ்சம் பயப்படுறாங்க. நான் ஒரு இஸ்லாமிய பெண், எங்க கணவரோட குடும்பம் ஹிந்து முறைப்படி எல்லா ட்ரெடிஷன்லயும் ஃபாலோ பண்ணுவாங்கன்னு கேள்விப்பட்டேன். என்ன அவர் கல்யாணம் பண்ணதுலயே ஹீரோவோட அம்மா கோவத்துல இருப்பாங்க, இதுல நான் இப்ப உரிமையா வந்து காசு வேணும் இது வேணும்னு கேட்டா என்ன சொல்லுவாங்கன்ற மாதிரி கேட்க, நீ என்ன அவங்க காசையா கேட்கற, உன் புருஷன் காசை தானே கேட்கறன்ற மாதிரி ஹீரோவோட தம்பியும் சொல்ல, இருந்தும் உள்ள வரத்துக்கு பயமா இருக்குன்ற மாதிரிலாம் அவங்க சொல்றாங்க. அப்பதான் ஹீரோவோட முதல் மனைவி, உன்னோட புருஷன் அந்த ஹீரோவோடவும் என்னோட மாமியார் ரொம்ப தங்கமானவங்க, நீ ஒரு ஹேர்போன் போட்டுக்கோ, நான் சொல்றபடி அவங்க கிட்ட போய் பேசு. அப்படி அந்த மாமியாரோட வீட்டுக்கும், அதாவது ஹீரோவோட அம்மாவோட வீட்டுக்கும் இந்த ரெண்டாவது மனைவிய இந்த முதல் மனைவிய அனுப்பி வைக்கிறாங்க. உள்ள போனதுமே அவங்க மாமியார் தூங்கிக்கிட்டு இருக்க, அப்போ போன் கால்ல அப்படியே நம்ம மாமியார ஜென்டிலா பக்கத்துல வந்து மெல்லமா எழுப்பு. பக்கத்துல இருக்கிற சோட்டுவோ, அம்மா இவங்க தான் நம்ம அண்ணனுடைய ரெண்டாவது மனைவி அப்படின்ற மாதிரி கோத்து விட அவங்க மாமியார் கோவப்பட்டு முறைக்கிறாங்க. உடனே போன் கால்ல இருக்கிற இந்த முதல் மனைவியும், மேக்னா டக்குன்னு மாமியாரோட கால்ல விழுந்துரு, அவங்க கிட்ட பிளெஸிங் வாங்கிக்கிட்டா அவங்க மனசு கொஞ்சம் மாறுன்ற மாதிரி சொல்ல இவங்களும் கால்ல விழ அப்படியே அவங்க மாமியாரோட முகமும் மாறுது. கொஞ்ச நேரத்திலேயே மேக்னாவும், உங்க பையன் மேல இருக்க காதல்னால தான் நாங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், ஆக்சுவலி நான் இப்போ பிரெக்னண்டா இருக்கேன்ற ஒரு உண்மையும் வெளிப்படுத்துறாங்க. 16 வருஷமா தன்னோட பையனுக்கு குழந்தை இல்லாம அவங்க பாத்துட்டாங்க. இப்ப ரெண்டாவதா இன்னொரு மருமகள் மூலியமாவாச்சு நம்மளுக்கு ஒரு பேரனோ பேத்தியோ வரப்போறா சொல்லி அவங்க மாமியார் ஒரு சந்தோஷமானாலும் இன்னமும் இந்த பொண்ணு மேல அவங்களுக்கு கோபம் இருக்குங்க. அப்பதான் என்ன காரணத்துக்காக இங்க வந்திருக்கன்ற மாதிரி கேட்கும் போதோ நம்ம மேக்னாவும், என்னோட ஹஸ்பண்ட் உங்க பையனுக்கு நெஞ்சு வலி வந்துருச்சு, ஆபரேஷனுக்கு கொஞ்சம் காசு தேவைப்படுது, பயப்படுற அளவுக்கு ஒண்ணும் இல்ல, ஆனாலும் அந்த காசு சேஃப்டிக்காக தேவை, அதை எடுக்கிறதுக்கு தான் வந்திருக்கன்ற மாதிரி இவங்களும் சொல்ல, என்னது என் பையனுக்கு நெஞ்சு வலியா, என்னமா சொல்றன்ற மாதிரி இவங்களும் பதறி போறாங்க. ஆக்சுவலி அவருக்கு மூளையில தாங்க பாதிப்பு வந்து கோமால இருப்பாரு, அந்த உண்மையை சொன்னா இன்னும் பயந்துருவாங்கன்னு சொல்லி தான் நெஞ்சு வலின்னு பொய் சொல்லுவாங்க. அதுக்கே அவங்க ரொம்ப பயப்படுவாங்க. உடனடியா ரூம் சாவியும் கொடுத்து, அந்த ரூம்ல இருக்கிற பீரோ சாவி எங்க இருக்குன்னு தெரியலமா, நீ எதுக்கோ உள்ள போய் தேடி பாரு அப்படின்ற மாதிரியும் சொல்ல, போறதுக்கு முன்னாடி அந்த மாமியாருமே அவங்க கையில கால்ல இருக்கிற எல்லா நகையும் கழட்டி அவங்க ரெண்டாவது மருமக கிட்டையும் கொடுக்குறாங்க. இது எதுக்குமான்ற மாதிரி கேட்க, எங்க வீட்டுக்கு நீ மருமகளா வந்திருக்கல, உனக்கு எந்த சீரும் போடல, சௌத்ரியோட குடும்பத்துல எந்த பெண்ணும் வெறும் கழுத்தோட இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி அந்த நகையை கொடுக்க, இத போன்ல கேட்கிற அந்த மூத்த மருமகளும் கொஞ்சம் எமோஷனல் ஆகி அவங்க காலில் மறுபடியும் விழுந்து பிளெஸிங் வாங்கிக்கோன்னு சொல்லிட்டு இப்போ நேரா ஹீரோவோட ரூமுக்கு போக சொல்றாங்க. இப்ப அங்க இருக்கிற ஒரு பீரோவையும் ஓபன் பண்றதுக்கு அங்க ஒரு சாவி இருக்கும், அந்த சாவி அங்க இருக்கிற டிராயருக்கு அடியில இருக்குன்னு சொல்லி எல்லாத்தையும் அவங்க கரெக்டா சொல்ல, அதை ஃபாலோ பண்ணி அந்த பீரோல இருக்கிற எல்லா டாக்குமெண்ட்டையும் இந்த ரெண்டாவது மனைவியும் வெளியே எடுக்கிறாங்க. அதுல தாங்க எஃப்டில இருந்து அவர் சேவிங்ஸ்ல வச்சிருந்த எல்லா பணமும் இருக்கு. அதுவே போதுமான பணமா அங்க அவங்களுக்கு கிடைக்குதுங்க. ஹாஸ்பிட்டல்லையும் பணத்தை கட்டிட்டு ஆபரேஷனுக்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளையும் பண்ண சொல்லிட்டு இப்ப நம்ம ஹீரோயினான சுப்ரதாவையும் இந்த ரெண்டாவது மனைவி மேக்னாவும் ஹீரோவோட தம்பி சோட்டுவும் வந்து பாக்குறாங்க. நீங்க பண்ண உதவினாலதான் இப்போ என்னோட கணவரை காப்பாத்த முடிஞ்சது, ரொம்ப தேங்க்ஸ்ன்ற மாதிரி சொல்ல, முடிஞ்சா ஒரு வாட்டி ஹாஸ்பிட்டலுக்கு வந்து நீங்க அவரை பாருங்கன்ற மாதிரியும் கூப்பிடுறாங்க. இந்த முகத்தை வச்சு அவரை என்னால பார்க்க முடியும் இல்ல, அவர் மேல இருக்க பாசத்தினால தானே எவ்வளவு பண்ணீங்க, பாசத்தினால பண்ணனா அதெல்லாம் எனக்கு தெரியல, ஏதோ பண்ணணும்னு தோணுச்சு பண்ண, என்ன அவரு எவ்வளவு அசிங்கப்படுத்திருக்காரு தெரியுமா, என்னால குழந்தை பெத்துக்க முடியாதுன்னு சொல்லி 15 வருஷமா சொல்லி காமிச்சு அவங்க அண்ணனாலையும் அந்த குடும்பத்தாலையும் அசிங்கப்பட்டு தான் அந்த இடத்துல இருந்து வெளியே வந்தேன். அப்படிப்பட்ட இடத்துக்கு என்னால திரும்பி வந்து அவரெல்லாம் என்னால பார்க்க முடியாது. அவங்களையும் கிளம்ப சொல்ல, கிளம்பத்துக்கு முன்னாடி அட்லீஸ்ட் உங்க கடவுள்கிட்ட வாச்சி நாளைக்கு ஆபரேஷன் அவருக்கு சக்சஸ் ஆகணும்னு வேண்டிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டாவது மனைவியும் அந்த சோட்டுவும் அங்க இருந்து கிளம்புறாங்க. இப்போ அப்படி அவருக்கு ஆபரேஷனும் நடக்குதுங்க. ஹீரோ குடும்பத்துல இருக்க எல்லாருக்கும் இப்போதான் ஹீரோக்கு உண்மையாலேயே என்ன நோயின்னு தெரிய வருது. மேக்னாவே ஹீரோவை நல்லா பாத்துக்கிறாங்கன்ற விஷயம் தெரிஞ்சும், முக்கியமா பிரெக்னண்டா இருக்காங்கன்ற விஷயம் தெரிஞ்சும் ஹீரோவோட குடும்பத்துல மேக்னாவை தூக்கி வச்சு கொண்டாட செய்யறாங்க. ஆனா இதுக்கு பின்புலமா இருந்தது எல்லாமே ஹீரோவோட முதல் மனைவியான நம்ம சுப்ரதா பண்ண ஹெல்ப் தாங்க. ஆனா அது யாருமே குடும்பத்தோட கண்ணுக்கு தெரியல. இப்படி ஒரு கட்டத்துல அந்த ஆபரேஷனும் சக்சஸ் ஆகுதுங்க. அப்படி நம்ம ஹீரோவும் கண்முழிச்சிட்டாருன்ற மாதிரி அவர் தம்பி சோட்டு கால் பண்ணி இந்த சுப்ரதா கிட்ட சொல்ல, சுப்ரதாவும் கொஞ்சம் சந்தோஷப்பட்டு, அப்ப இது வரைக்கும் நான் மனசுக்குள்ள ஒளிச்சு வச்சிருந்த சில உண்மைகளை வெளியே சொல்ல வேண்டி இருக்கு, அந்த ரெண்டாவது மனைவி மேக்னாவை என்னோட வீட்டுக்கு வர சொல்லுன்ற மாதிரி அவங்களும் சொல்றாங்க. மேக்னாவும் ஒரு பெரிய சந்தோஷத்தோட, நீங்க திரும்பி என்ன கூப்பிடுவீங்கன்னு நினைக்கல, கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றி, அவர் கண்முழிச்சிட்டாரு அப்படின்ற ஒரு சந்தோஷமான விஷயத்தையும் சொல்ல, அதே மாதிரி எனக்கும் குழந்தை ஆரோக்கியமா இருக்குன்ற மாதிரி டாக்டர் சொல்லியிருக்காங்க, சோ நானும் குழந்தைய பெத்துப்பேன் அப்படின்ற மாதிரியும் சொல்ல, அப்போ அங்கதான் ஒரு ட்விஸ்ட இந்த முதல் மனைவி உடைக்கிறாங்க. சரிம்மா, அந்த குழந்தை உண்மையாலேயே என்னோட கணவரோட குழந்தை தானா அப்படின்ற மாதிரி இந்த முதல் மனைவி இந்த மேக்னாவை பார்த்து கேட்க, மேக்னா கொஞ்சம் பதறி போறாங்க. எதுக்கு ஏன் இப்படி கேக்குறீங்கன்ற மாதிரி பதிலுக்கு அவங்களும் கேட்கும் போதோ, நீ இப்ப 7 மாசமா பிரெக்னண்டா இருக்க, உன்னோட பிரெக்னன்சி செக் பண்ற டாக்டர் கிட்ட இருந்து அந்த அப்டேட் எனக்கு கிடைச்சது. ஆனா என்னோட கணவரை நீ ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி தான் முதல் வாட்டி மீட் பண்ணிருக்க, 4 மாசத்துக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணிருக்க. அப்படி இருக்கையில இந்த குழந்தைக்கு என்னோட கணவர் எப்படி காரணமா இருக்க முடியும் அப்படின்ற ஒரு கொஸ்டினை கேட்க அங்க மேக்னா துடிச்சு போறாங்க. அப்பதாங்க அந்த இடத்துல ஒரு உண்மை உடையுது. உண்மையாலே இந்த மேக்னா வயித்துல வளர்ற குழந்தையோட அப்பா யாரு தெரியுமா? நான் முன்ன சொல்லியிருப்பேன்ல, மேக்னா சிங்கரா இருக்கும் போதோ அவங்கள மாதிரியே சிங்கரா இருக்கிற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிருப்பாங்கன்ட்டு. அப்படி இந்த மேக்னா அவங்களோட முதல் ஹஸ்பண்ட் மூலியமா தான் பிரெக்னண்டாவே ஆகியிருப்பாங்க. அந்த பிரெக்னன்சி விஷயம் அவங்களுக்கு தெரியத்துக்குள்ளேயே அந்த முதல் ஹஸ்பண்ட் ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்து போயிருப்பாரு. அதுக்கப்புறம் தான் ஒரு மாசம் கழிச்சு நம்ம ஹீரோவா அவங்க மீட் பண்ணிருப்பாங்க. அவங்களுக்குள்ள காதல் வந்து இவங்க கல்யாணம் வரைக்கும் வந்து அதான் அவசர அவசரமா கல்யாணமும் பண்ணிருப்பாங்க. சோ இப்ப இந்த எல்லா விஷயமும் அந்த இடத்துல சொல்ற இந்த முதல் மனைவியான சுப்ரதாவும் இதை நான் எப்படி கண்டுபிடிச்சேன்னு கேக்குறியா அப்படின்னு அவங்க இன்னொரு ட்விஸ்ட உடைக்கிறாங்க. இந்த 15 வருஷமா என் கணவர் கூட வாழ்ந்த வாழ்க்கையில நான் அனுபவிச்ச, நான் வாங்கின பேர் என்ன தெரியுமா? நான் ஒரு மலடி, குழந்தை பெத்துக்க முடியாதுன்னு சொல்லிதான். ஆனா உண்மையிலேயே டாக்டர் ரிப்போர்ட் எடுத்து பார்க்கும் போதோ என்னால குழந்தை பெத்துக்க முடியும், என் கணவருக்கு தான் அந்த தகுதி இல்லைன்ற ஒரு ரிப்போர்ட் எனக்கு கிடைச்சது. அந்த ரிப்போர்ட்டை இத்தனை வருஷம் அவரு வெளியே காட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு மறைச்சு வச்சிருந்தாரு. டைவர்ஸ் ஆகி சில வருஷத்துக்கு அப்புறம் தான் எனக்கு அந்த ரிப்போர்ட் கையில கிடைச்சது. அப்பதான் நானும் அதை தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் அது தேவையில்லாம வெளியே சொல்ல வேணாம்னு நானும் அப்படியே விட்டுட்டேன். இப்போ நான் போனதுக்கு அப்புறம் அந்த குடும்பமே உன்னை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுதே, அதுக்காக தான் உன்கிட்ட அந்த விஷயத்த சொல்லணும்னு இங்க கூப்பிட்டேன். இப்பயும் இந்த சீக்கிரட்டை வெளியே சொல்லி உங்க கணவரோட குடும்பத்துக்கு அது உங்க மகனோட குழந்தை இல்லைன்னு சொல்றதுக்கு எனக்கு ஒரு நிமிஷம் ஆகாது. ஆனாலும் நீ அவரை ஏமாத்தி கல்யாணம் பண்ணியா இல்ல உண்மையான காதலுக்காக கல்யாணம் பண்ணியான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இங்க வர சொன்னன்ற மாதிரி கேட்க, அப்பதான் இந்த மேக்னா இருக்காங்களா அவங்க இன்னொரு ட்விஸ்டையும் உடைக்கிறாங்க. ஆக்சுவலி நான் ஒரு மாசமா பிரெக்னண்டா இருக்கிற விஷயத்த சொல்லிட்டு தான் உங்க முன்னாள் கணவரான ஹீரோவை காதலிக்கவே செஞ்சேன். அவரும் என்கிட்ட வந்து என்னால குழந்தை பெத்துக்க முடியாது, அட்லீஸ்ட் உன்னோட குழந்தைய வச்சு நான் என்னோட குழந்தைய வளர்க்குறேன்னு சொல்லி தான் நாங்க ரெண்டு பேரும் சீக்கிரமா கல்யாணம் பண்ணலான்னு ஒரு முடிவையும் எடுத்தோம். அதனால நான் அவரை ஏமாத்தி கல்யாணம் பண்ணல, உண்மையை சொல்லி நாங்க ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வந்து அதுக்கப்புறம் தான் கல்யாணம் பண்ணோன்ற மாதிரி அவங்க ஒரு ட்விஸ்ட்டை உடைக்க இப்ப இவங்க ரெண்டு பேருக்குமே எல்லாமே புரிய வருதுங்க. யாரோட ஆங்கிள் இருந்து பார்த்தாலும் இந்த கதை ஒரு கடத்துல நியாயமாவே வந்து முடியுது. அதனால நம்ம ஹீரோயினும் சந்தோஷமா இருன்னு சொல்லி நம்ம மேக்னாவை அங்கிருந்து அனுப்ப இப்ப காலங்கள் ஓடுதுங்க, பல வருஷங்கள் ஆகுது. அப்படி நம்ம சுப்ரதா ஏதோ ஒரு மாலுக்கு போயிருக்காங்க. அப்படி அந்த மால்ல இருக்கிற லிப்டையும் ஓபன் பண்ணா அங்க இந்த மேக்னா நம்ம ஹீரோ இந்த மேக்னாக்கு பிறந்த குழந்தைன்னு சொல்லி குடும்பத்தோட அவங்க சந்தோஷமா அங்க போற மாதிரியும் அதை ஒரு ஏக்கத்தோட இங்க இருந்து சுப்ரதா பாக்குற மாதிரியும் மேக்னாவும் ஒரு சோகத்தோட சுப்ரதாவை பாக்குற மாதிரியும் இப்போ சுப்ரதா ஒரு லிப்டுக்குள்ள வந்து கதறி அழுகிற மாதிரியும் இந்த கதை முடியுங்க. சோ ஒரு முக்கோண காதல் கதை தான். ஆக்சுவலி நம்ம ஹீரோவுமே குழந்தை பெத்துக்க முடியலன்ற ஒரு ரீசனுக்காக மட்டுமே அவங்க முதல் மனைவியை டைவர்ஸ் பண்ணிருக்க மாட்டாரு. அடிக்கடி சண்டை வந்துகிட்டே இருக்கு, புரிதல் இல்லைன்ற ஒரு இன்னொரு ரீசனும் இருக்குங்க. சோ அந்த வகையில பார்க்கும் போதோ மூணு பேரோட ஆங்கிள் இருந்து பார்த்தாலும் மூணு பேருக்குமே இந்த கதை நியாயமா தான் முடிஞ்சிருக்கும். நீங்க இந்த கதையை எப்படி பாக்குறீங்க, உங்களுக்கு எப்படி தோணுதுன்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.